ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கத்திரிக்காய் பால் பொரியல் செய்ய போகிறோம். நான் அதுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். அதை முதல் கழுவி முதல் வெட்டி எடுப்போம். கத்திரிக்காய் வெட்டியாச்சுது. இதுக்குள்ள நான் காத்தேக்கரண்டி மிளகுத்தூள், காத்தேக்கரண்டி உப்பு, காத்தேக்கரண்டி பெருஞ்சீரகத்தூள், அரை காத்தேக்கரண்டி மஞ்சள், ஒரு சின்ன துண்டு வெஜிடபிள் க்யூப்ஸ் இவ்வளவுத்தையும் போட்டு நாங்கள் நல்லா இந்த கத்திரிக்காய்க்குள்ளே பிரட்டி விடணும். பிரட்டின கத்திரிக்காயை நாங்கள் இந்த சட்டிக்குள்ளே இப்போ போடுவோம். இந்த மண் சட்டிக்குள்ளே போட்டால் சுவை வந்து கூட நல்லா இருக்கும். மண் சட்டியில் செய்ய சுவை நல்லா இருக்கும். இதுக்குள்ள நான் கருவேப்பிலை, ரம்பை, ரெண்டு உள்ளி, பெரிய ரெண்டு உள்ளியை சின்ன சின்ன துண்டாக வெட்டி அது, மூன்று பச்சை மிளகாய், ஒரு துண்டு சின்ன கருவாப்பட்டை, ஒரு வெங்காயம், இவ்வளோத்தையும் போட்டுட்டு இதோட ஒரு கிளாஸ் தேங்காய் பால் அதையும் இதுக்குள்ளே விட்டு விடுவோம். ஒரு கிளாஸ் தேங்காய் பாலை விட்டு நாங்கள் இதை மூடி அவிய விடுவோம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சுது. இதுக்குள்ளே நீங்கள் எண்ணெய் ஒன்றும் விட தேவையில்லை, ஹெல்த்தியாயும் இருக்கும். அப்படியே ஆன் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் நாங்கள் இப்படியே மூடி விடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் ஒருக்கா போட்ட வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விடுவோம். ஒரு ஒன்றும் செய்ய தேவையில்லை. கலந்துட்டு கடைசியாக நாங்கள் இப்போ எந்த ஒருக்கா உப்பு பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்கிற அளவுக்கு கலந்து திருப்பியும் இந்த கத்திரிக்காய் இந்த பாலில் அவிஞ்சு வத்தி வரும் வரைக்கும் நாங்கள் இதை விடுவோம். அப்படியே இதை அவியட்டும். அப்படியே நாங்கள் அதை மூடி விடுவோம். இப்போ எல்லாம் பிரட்டி விட்டாச்சு. இப்போ மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நாங்கள் கத்திரிக்காய் எல்லாம் பாலில் அவிஞ்சு வத்தி வருது. இன்னும் பால் இருக்கிறதுக்கு இல்லை. அதை அவ்வளோத்தையும் நல்லா வத்தி வாரத்துக்கு விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா உப்பு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உப்புன்ற அளவு. உப்புன்ற அளவு நல்லா இருக்குது. நான் உப்பு சாப்பிட்றது கொஞ்சம் கூட, ப்ரெஷரும் கூடத்தான். ஆனால் ஓகே, கொஞ்சம் உப்பு போடுறேன் நான். உங்களுக்கு நல்ல தண்ணியாக இந்த கறி வேணுமெண்டா நீங்கள் தண்ணியாக எடுக்கலாம். இல்லையண்டா நல்லா இந்த பாலில் இந்த கத்திரிக்காய் பொரிஞ்சு ஒத்த ஒத்தையாக வரும், அப்படியும் விடலாம். நான் இப்போ நல்லா பொரிஞ்சு பிரண்டு வாரமாய் தான் விட போகிறேன். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். அப்படியே மூடி விடுவோம். எல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் சொட்டு இருக்குது. நான் இப்படியே கொஞ்சம் சொட்டு கிரேவியாக இறக்க போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட எல்லாம் வத்தி வந்துட்டு இனி விட்டால் சட்டி அடி பிடிச்சிடும். எனவே அப்படியே அதை இறக்கி எடுக்க பாருங்கள். கத்திரிக்காய் பால் பொரியல் நீங்கள் எண்ணெய் கிண்ண ஒன்றும் விட தேவையில்லை. எண்ணெயை விட்டு நாங்கள் உடம்பு கெடுதல் செய்கிறத விட இது வந்து ஈஸியான முறையில் ருசியாக நாங்கள் சாப்பிடலாம். சுவையான கத்திரிக்காய் பால் பொரியல். இது நீங்கள் பிரியாணி சோறு, அதாவது வந்து தேங்காய் பாலில் செய்கிற பிரியாணி ரைஸுக்கு இது ஒரு கறியாக நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். செய்து பாருங்கோ. Thank you.